மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
பழனி அருள்மிகு மாரியம்மனுக்கு பழனி வ. உ. சி. தலைமை மன்றம் சார்பாக ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம், அன்னாபிஷேகம் மற்றும் உற்சவ சாந்தி விழா.
பழனி சித்தநாதன் சன்ஸ் திரு எஸ் ஜி சிவனேசன் அவர்கள் தலைமையில் அரிமா திரு எஸ் பி அசோக் அவர்கள், சித்தநாதன் சன்ஸ் என் விஜயகுமார் அவர்கள் முன்னிலையில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பழனி காந்தி மார்க்கெட் பாண்டிய வேளாளர் மடத்திலிருந்து ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலமும்,
பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு அருள்மிகு மாரியம்மனுக்கு ஸ்ரீ மகாகௌரி அலங்காரத்தில் அன்னாபிஷேகமும், பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு மாரியம்மனுக்கு உற்சவ சாந்தியும் நடைபெறும்.
அது சமயம் பொது மக்களும் பக்த கோடி பெருமக்களும் தவறாது கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். பார்வதி தேவி மகா கௌரி என்ற திருநாமத்துடன் ஈஸ்வரனை வேண்டி தவமிருந்து இடப்பாகம் பெற்று அருள்பாலிக்கின்றார். அருள்மிகு மாரியம்மனை மகா கௌரி அலங்காரத்தில் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பாகும்.
எனவே அருள்மிகு மாரியம்மனை வணங்கி அருட்பிரசாதங்களை பெற்று அம்மனின் திருவருள் பெற்றிட பொதுமக்களையும் ஆன்மீக அன்பர்களையும் பக்தகோடி பெருமக்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். இங்கனம் அருள்மிகு பழனி மாரியம்மன் அன்னாபிஷேக விழாக்குழு மற்றும் வ. உ. சி. தலைமை மன்றம் பழனி.